இன்றைய தினம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு அருளிச் செய்த ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதாவது வருடத்தின் வேதாகம வசனம் புஸ்தகம் இரண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். கிறிஸ்துவினாலே பராபரன் உலகத்தாருடைய பாவங்களை அவர்கள் மேலே சுமத்தாமல் தமக்கு ஒப்புரவாக்கி கொண்டு. இவ்வசனத்திற்குரிய சிறிய வெளிச்சம் இதோ. இயேசு கல்வாரி சிலுவையில் அவர் தன்னுடைய இரத்தத்தை இலவசமாய் கொடுத்தார். அவர் அதை செய்ய வேண்டிய அவசியமில்லை. அவர் அதை பலியாக அளித்தார். அவர் நேராக உயர மகிமைக்கு சென்றிருக்க முடியும். அவர் மறுரூப மலையின் மேல் இருந்தது போன்றே அவர் மறுரூபமாகி ஒருபோதும் மரிக்காமலே பரலோகம் சென்றிருந்திருக்க முடியும். ஆனால் நமக்காக மரிப்பதற்கு சித்தம் கொண்டவராய் அவருடைய இரத்தத்தை கல்வாரியிலே இலவசமாக கொடுத்தார். அது உண்மையே. அவர் துக்கம் நிறைந்த மனிதனாய், துயரம் கலந்தவராய், எல்லோருக்கும் முன்பாக ஒரு பகிரங்க சாட்சி பகன்றார். உங்களுடைய பலியின் மீது உங்கள் கைகளை எளிமையாக வைத்து, "நான் நல்லவனே இல்லை" என்று அறிக்கையிட்டு, உங்களுடைய ஆத்துமாவை அங்கே நங்கூரமிடுங்கள். நீங்கள் அவரை உங்கள் கரங்களை விட்டு அகற்றி போட முடியாது.